Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா வேலைக்கு கிளம்பலாம்னு இருக்கையில் அவங்களுக்கு உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது. சரி இன்னைக்கு லீவ் போட்டு நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா இன்னைக்கு நான் வேலைக்கு போகல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், சரிம்மா தாராளமாக இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போ வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வேலைக்கு கிளம்பிடுறாங்க. சோழனும் எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் நல்லா தூங்கி எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூம்குள்ளே போய் தூங்க ஆரம்பிச்சிடறாரு. இங்கே பார்த்தா நடேசன் எப்பயும் வழக்கம் போல் வெளியில் போவார். அவரும் வெளியில் போகாமல் அவரும் கட்டிலில் படுத்திருக்காரு. அப்போ நிலா வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கையில் உங்களுக்கு தூக்கமே வரல, வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்ததும் என்ன அங்கிள் எங்கேயும் போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா டயர்டாக இருந்துச்சா அதனால தான் இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துருவோம், சாயந்தரமாக அந்த பக்கம் போகலாம் அப்படின்ட்டு இருந்துட்டோமா அப்படிங்கிறாப்புல. அங்கிள் உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், என்னம்மா உண்மையை சொல்ல போகிற அப்படின்னு சொல்கிறாப்புல. நான் சொல்ல போகிறத கேட்டால் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அங்கிள் அப்படிங்கிறாப்புல. என்ன பீடிகையெல்லாம் பழமாக போடுற சொல்லு அப்படிங்கிறாப்புல. அங்கிள் நான் குலசாமி கோயிலுக்கு போய் நம்மெல்லாம் சாமி கும்பிட்டு வந்ததுக்கு பின்னாடி என் மனசு டோட்டலாகவே மாறிடுச்சு. நான் சோழனை ஏற்றுக்கலாம்னு இருக்கேன், டைவர்ஸை அப்ளை பண்ணதை நான் வாபஸ் வாங்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு நடேசன். என்னம்மா சொல்கிற, உண்மையாவா அப்படிங்கிறாப்புல. ஆமாங்கள், நான் குலசாமி கோயிலுக்கு போகிற வரையுமே அந்த எண்ணம் எனக்கு இல்லை. ஆனால் அங்கே எல்லாரும் சேர்ந்து நம்ம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வரையில என் மனசை நான் டோட்டலாகவே மாற்றிக்கிட்டேன் அப்படிங்கிறாப்புல. நான் இந்த வீட்டு மருமகளாகவும் சோழன் ஒய்ப்பாகவும் இருக் இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நடேசன். அப்போ தான் சொல்கிறாரு, சோழன் வீட்டில் தானே இருக்கான், இதை அவன்கிட்ட போய் சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் வந்து உடனேலாம் நான் சொல்ல மாட்டேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிறாப்புல. என்ன காரணம் அப்படின்னு சொல்லவும், இந்த வீட்டு மருமகளாக நீங்கள் என்னை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நிலா இப்படி சொல்கிற, நீ வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லவும் சேரன் சோழன் பாண்டியன் பல்லவன் நான் உள்பட எல்லாரும் மனசு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஏன் இந்த பொண்ணு இவ்வளோ தூரம் இந்த பொண்ணு வந்துட்டு தான் இந்த வீடு வீடாக இருக்குது, என் பசங்க முகத்துலையும் சேரன் அம்மா இறந்ததுக்கு பின்னாடி நீ வந்ததுக்கு பின்னாடி தான் அந்த சந்தோஷத்தை பழையபடி அவங்க மூஞ்சியில் நான் பார்த்தேன். அப்படி இருக்கிற நேரத்தில் நீ வீட்டை விட்டு போறேன்னு சொல்லவும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நிலா. ஆனால் இப்போ சொன்ன பத்தியா, நான் வந்து வீட்டு இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும்னு நினைக்கிறேன், சோழனை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறேல, இதை கேட்டு எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இதை சேரன் பாண்டியன் பல்லவன் எல்லாரும் கேட்டால் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறாப்புல. பாங்கிள் என்னை இந்த வீட்டு மருமகளாக ஏற்றுக்கிட்டீங்களா, அப்போ நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் மறைக்காமல் பதில் சொல்லணும், ஓகேவா அப்படிங்கிறாப்புல. நீ என்ன வேணாலும் எதை பற்றி வேணாலும் கேளு, நான் மறைக்காம உன்னிட்ட உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிறாரு நடேசன். சேரன் அண்ணா அம்மாவை கண்டிப்பாக நீங்கள் கொலை பண்ணலைன்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா வந்து எல்லாரும் பொண்டாட்டியை கொன்னுவிட்டு ஜெயிலுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லவும் நீங்கள் என்ன சொன்னீங்க, செய்யாத குற்றத்துக்கு நான் தண்டனையை அனுபவிச்சுட்டு வந்தேன், நான் கொலை பண்ணலைன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் உங்களை பார்க்கையிலையும் நீங்கள் கொலை பண்ண ஒரு மாதிரி தெரியலை. அதை பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்கலாம்னு இருக்கேன். இப்பயாவது தயவு செய்து உண்மையை சொல்லுங்க அங்கிள். நீங்கள் உண்மையிலே கொலை பண்ணலைன்னா அப்போ அவங்கள யார் கொலை பண்ணா, எதுக்காக நீங்கள் வந்து அந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிறாப்புல. அப்போ தான் நடேசன் சொல்கிறாரு, இவ்வளோ காலம் என் பிள்ளையிட்ட கூட சொல்லலை, ஆனால் உன்னட்ட நான் இதை மறைக்காமல் சொல்கிறேம்மா. ஏன்னா நீ என்னைக்கு சோழனை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னியோ, இந்த வீட்டு மருமகளை ஆயிட்டேன்னு சொன்னியோ, இதுக்கப்புறமும் நான் மறைக்க தயாராக இல்லை, சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சேரனுடைய தாய் மாமனை அங்கே வச்சு பார்த்தேலம்மா, அவன் தானே வந்து சொன்னேன் பார்த்தேல அப்படின்னு சொல்லவும், ஆமாம் பார்த்தேன், அது தெரிஞ்ச விஷயம் தானே, அவர் சேரனுடைய தாய் மாமனை தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அப்படின்னு சொல்லவும், அவன் பேர் பழனி அப்படிங்கிறாப்புல. நான் கேட்குற கேள்விக்கு இன்னும் நீங்கள் பதிலே சொல்லலையே அப்படின்னு சொல்லவும், சொல்கிறேம்மா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் கேட்டேன்னா நீ ரொம்பவே சாக்காயிருவ அப்படிங்கிறாரு. என்னங்கள் புதிர் போடுறீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா சேரனம்மா செத்ததுக்கு காரணமே உன் அப்பா மனோகரந்தேன் அப்படின்னு சொல்லவும், என்னங்கள் சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியலை, எங்கள் அப்பாவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறாப்புல. சம்மந்தம் இருக்கிறதுனால தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மனோகரன் வந்து ஒரு சின்ன கம்பெனிமா தான் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாப்புல. அந்த கம்பெனியில் சேரன் அம்மா, சேரனுடைய தாய் மாமே எல்லாருமே அந்த கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து அங்கே உள்ள சரக்கெல்லாம் லோடை ஏற்றிக்கிட்டு போய் ஏற்றி இறக்குறது தான் என்னுடைய வேலை. எல்லாருமே ஒரே இடத்துல தான் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ சேரன் அம்மாவுக்கும் மனோகரனுக்கும் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்க அண்ணனுக்கும் இது தெரியும். தெரிஞ்சதும் சரி எங்கிட்ட வசதியான பையனை தான் நம்ம தங்கச்சி லவ் பண்ணுறான்ட்டு அவனும் அந்த லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் சேரன் அம்மாவை விட வசதியான இடத்துல மனோகரன் சொந்தமாக சின்ன வயசுலேயே கம்பெனி வச்சுருக்கவும் அதை பார்த்துட்டு பெரிய வசதியான வீட்டில் அவனுக்கு பொண்ணு கொடுக்க தயாராக முன் வந்தாங்க. அப்படி ஒரு வசதியான வீட்டில் இருந்து பொண்ணு வரவும் டோட்டலாகவே அவன் மனசை மாற்றிக்கிட்டான். மாற்றிக்கிட்டு தான் அவன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அது வேற யாரும் இல்லை, உங்கள் அம்மா தேனு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலா ரொம்பவே ஷாக்காகுறாங்க. என்னங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறத என்னால் நம்பவே முடியலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சேரன் அம்மா ரொம்பவே மனசு உடஞ்சி போனாங்க. சும்மா வாய் பேச்சில் தான் அவங்க லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அது எனக்குமே நல்லா தெரியும். அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து எங்கள் நாலு பேர்த்துக்கு தான் தெரியும். அப்போ தான் சொன்னாப்புல சேரனுடைய தாய்மாமே, என் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிக்க, இல்லைன்னா என் மான மரியாதையெல்லாம் போயிடும், அவள் ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்கா, அவளை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சேரன் அம்மாவிட்டையும் கேட்டேன். அவளும் சரி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், முதல்ல மாட்டவே மாட்டேன்னா அப்புறம் மனசு மாறி கடைசியில் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நான் வந்து சேரன் அம்மாவை கல்யாணம் பண்ணது மனோகரனால் ஏற்றுக்கிற முடியலை. சாதாரண ஒரு லாரி டிரைவராக இருந்துக்கிட்டு நம்ம லவ் பண்ண பொண்ணா இவன் கல்யாணம் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். இவன் வசதியான இடத்துல பொண்ணை எடுத்து அவனும் நல்லா வசதி வாய்ப்புகளோட தான் இருந்துக்கிட்டு இருந்தான். ஆனாலும் அவன் லவ் பண்ண பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்ட்டு அவனுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு காலகட்டத்துக்கு மேலே அதுவே அவனுக்கு வந்து கொலை உணர்ச்சியை உண்டு பண்ணிருச்சு போல. நாங்கள் நல்லா தான் வந்து நடுத்தரமாக நாங்கள் சந்தோஷமாக மூணு பிள்ளைகளோட நல்லா சந்தோஷமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேரம் இவன் இவன் என்ன நினச்சான்னு தெரியலை, நல்லவன் மாதிரி ஒரு நாள் ஊருக்கு வந்திருந்தான். வந்திருக்கையில் நான் பழசெல்லாம் மறந்துட்டேன், எங்கிட்டோ இவளை வச்சு நீ நல்லா வச்சிருக்கேல, அதுவே எனக்கு சந்தோஷம். நீ எங்கே என்னை லவ் பண்ண விஷயம் தெரிஞ்சு இவளை கஷ்டப்படுத்துவேன்னு நினச்சேன், நீ எங்கிட்டோ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசினேன். நானும் அதை நம்பி அவனுக்கு விருந்தெல்லாம் வச்சு சாப்பாடு போட்டோம். கடைசியில் எங்களோட உட்காந்து தான் அவளும் சாப்பிட்டா. சாப்பிட்டு முடித்ததும் சாப்பிட்டு முடித்ததும் கை கழுவ போயிட்டேன் நான். அந்த நேரம் பார்த்து மறைச்சி வச்சிருந்த கத்தி எடுத்து சேரன் அம்மா வகுத்துல குத்திட்டான். குத்துனதும் குத்துனதும் இல்லாமல் வெளியில் போய் கட்டுன பொண்டாட்டியவே கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வெளியே போய் சவுண்டு விடவும் எல்லாரும் ஓடியாந்து பார்க்கையில் கத்தி குத்தவும் அவள் கதறி அழுதி கீழே விழுகவும் அந்த கத்தியை போய் நான் கையில் எடுத்துட்டேன். அது கரெக்டாக வந்து நான் கொலை பண்ண மாதிரி ஆயிடுச்சுமா. இதுதான் நடந்த விஷயம். ஆனால் சேரனுடைய தாய் மாமனும் நான் தான் கொலை பண்ணேன்ட்டு அவனும் தப்பாக முடிவு எடுத்துட்டேன். அந்த நேரத்தில் என்னை கத்தியோட பார்க்கவும் இவன் தான் தங்கச்சியை கொன்னுட்டான்னு என் மேலே தப்பான அபிப்பிராயம் அவன் மனசுலையும் உண்டு பண்ணிருச்சு. இதை நான் எப்படி சொன்னாலும் அவங்க வந்து நம்ப போகிறதில்ல, அதனால நான் அதை சொல்லவும் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ கேட்டதுனால தாம்மா இந்த உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாங்க நிலா. என்னம்மா நிலா, இதை கேட்டு ரொம்பவே சாக்காயிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறமா அவங்க சுயநினைவுக்கு வராத மாதிரி அப்படியே அதிர்ச்சியாகவே இருக்காங்க. நிலா என்னம்மா நான் பேசுறது காதில் விழுகலையா அப்படிங்கிறாப்புல. அதுக்கப்புறம் தான் அங்கிள் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ நினைக்கலாம் நம்ம அப்பாவை இதுக்கு முன்னாடி இவர் இந்த வீட்டில் பார்த்துருக்காரு, ஏன் இந்த உண்மையை இவ்வளோ நாளாக சொல்லலேன்னு நீ நினைக்கலாம். என்னதான் இருந்தாலும் நீ இந்த வீட்டு மருமகள் ஆயிட்ட. இந்த விஷயத்த நான் சொன்னேன்னா நீ எப்படி இந்த வீட்டில் நீ சந்தோஷமா இருப்ப? அதனால தாம்மா இவ்வளோ நாளாக அந்த உண்மையை உன்னிட்ட இருந்து மறைச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு நடேசன்.